SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி, செய்வினை, தீவினை, வீடு இருள் அடைஞ்ச மாதிரி இருக்கு, போட்டி பொறாமையில நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா கவலையே வேணாங்க. 280 ரூபாய் மதிப்புள்ள இந்த ஒரு ஃப்ளவர் வாஷை உங்க வீட்டில் வாங்கி வச்சா போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளும் தவிடு பொடியாவது உண்மை. இது வெறும் ஃப்ளவர் வாஷ் இல்லை, இதுக்கு அடியில வந்து ஹோம மணல் வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். தீவினையால பாதிக்கப்பட்டவங்க, செய்வினையால பாதிக்கப்பட்டவங்க, தீய சக்திகளோட ஆளுமை எங்க வீட்டுல இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ஃப்ளவர் வாஷை வாங்கி வைக்கும்போது அந்த ஹோம மணலுடைய சக்தி ஆகப்பட்டது உங்க வீடு முழுவதும் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இதுல 2 கலர் இருக்கு. வண்ணம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, இது உள்ள இருக்கக்கூடிய அந்த ஹோம மணல் தான் முக்கியம். இது பாருங்க, சவுண்ட் வரும், ஆட்டினாலே சவுண்ட் வரும். உள்ளுக்குள்ள முழுமையாக மணல் நிரப்பப்பட்ட அற்புதமான இந்த ஃப்ளவர் வாஷ் 280 ரூபாயிலிருந்து அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தவிடு பொடியாக்கும். யாருக்கெல்லாம் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. சத்தம் வருதா? சத்தம் கேக்குதா உங்களுக்கு? நல்ல சத்தம் கேட்கணும். ஏன்னா இது உள்ள நிரப்பப்பட்டிருக்கிறது ஹோம மணல். எதற்கான ஹோம மணல் அப்படின்னு நீங்க கேட்கலாம். செய்வினை, தீவினை, கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை எல்லாம், பில்லி சூன்யம், ஏவல் எல்லாத்திற்குமான ஹோமங்கள் செய்யப்பட்ட அதிசக்தி வாய்ந்த ஹோம மணலை இதுக்குள்ள ஃபில் பண்ணியிருக்கோம். இந்த ஹோம மணல் யார் கண்களுக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி இதை வடிவமைச்சிருக்கோம். வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய யாருக்குமே இது ஹோம மணல் அப்படின்றது தெரியாது. போட்டி, பொறாமை, வஞ்சக எண்ணத்தோட உங்க இல்லத்துக்குள்ள யார் நுழைஞ்சாலும் அதை தடுத்து தவிடு பொடி ஆக்கக்கூடிய குருமார்கள் முன்னிலையில் பூஜை செய்யப்பட்ட அந்த ஹோமத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட ஹோம மணல் வந்து இதுல ஃபில் பண்ணியிருக்கோம். 280 ரூபா மதிப்புள்ள இந்த ஃப்ளவர் வாஷை உங்க வீட்டில் வாங்கி வச்சிங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளும், தீய சக்திகள் அண்டிய அத்துணை பிரச்சனைகளும் தவிடு பொடியாவது உறுதி. இந்த அழகான ஃப்ளவர் வாஷை உங்க வீட்டு ஹாலில் வச்சிங்கன்னா உங்க வாழ்க்கையே மாறும். எப்படி மாறும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். செய்வினை, தீவினை, கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, இதுல தான் இந்த உலகமே சுழண்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே நிச்சயமா கண் திருஷ்டி இருக்கும். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை தவிடு பொடியாக்கக்கூடிய அழகான ஃப்ளவர் வாஷ் தான் இது. இது பார்க்கும்போது ரொம்ப அழகா தெரியும். மற்றவங்க பார்க்கும்பொழுது அழகா இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. அழகு இல்லைங்க, அழகுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மணல் தான் முக்கியம். என்ன கலர் அப்படின்றது நமக்கு முக்கியம் இல்லை. இந்த கலரா இருக்கக்கூடிய ஃப்ளவர் வாஷ்குள்ள இருக்கக்கூடிய மணல் தான் நமக்கு முக்கியம். என்ன மணல் அது? ஹோமம் செய்யப்பட்ட மணல், சுத்தி செய்யப்பட்ட மணல், ஹோமத்திலேயே நிரப்பப்பட்ட மணல் அப்படின்னு சொல்லலாம். அந்த மணலை சேகரிச்சு தீவினைக்கான, செய்வினைக்கான பிரச்சனைகள் தவிடு பொடியாகுவதற்கான ஹோமம் செய்து அந்த ஹோமத்திலிருந்து மணலை எடுத்து இதில் ஃபில் பண்ணி அதை ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி சிருஷ்டி ஒளியிலேருந்து உங்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். இது எதுக்குன்னா உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி சந்தோஷமாக நீங்கள் வாழணுங்கிறதுக்காக தான். 280 ரூபாய் மதிப்புள்ள இந்த ஃப்ளவர் வாஷ் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நிச்சயமாக எல்லா பிரச்சனையும் விலகும். வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உடனே இந்த ஃப்ளவர் வாஷை புக் பண்ணுங்க. ஃப்ளவர் வாஷ் பார்த்தா ஃப்ளவர் வாஷ் மாதிரி தான் தெரியும். ஆனால் செய்வினை, தீவினை, கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, வஞ்சக எண்ணத்தோட உங்களை யாராவது மீட் பண்றாங்க, வஞ்சக எண்ணத்தோட உங்க வீட்டுக்கு யாராவது வராங்க, நீங்க உங்களோட வளர்ச்சி வந்து அதனால தடைபடுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஃப்ளவர் வாஷை வாங்கி உங்க வீட்டில் வச்சா போதும், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அத்துணை வஞ்சகத்தன்மையும் தவிடு பொடியாவது உறுதி. ஏன்னா இந்த ஃப்ளவர் வாஷ்க்கு அடியில் இருக்கக்கூடியது ஹோம மணல். ஹோமம் செய்து நிரப்பப்பட்ட மணல்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட அற்புதமான இந்த ஃப்ளவர் வாஷை கண்டிப்பா எல்லாருடைய இல்லங்கள்லையும் வாங்கி வைங்க. வஞ்சகத்தோட போட்டி பொறாமையோட யார் வந்தாலும் அவங்க கண்ணுக்கு இது ஃப்ளவர் வாஷ் மாதிரி தெரியும். ஆனா இதற்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஹோம மணல் செய்வினை, தீவினை, கண் திருஷ்டியை முற்றிலும் அகற்றும். 360, 280 ரெண்டு அமௌண்ட்லேயும் இருக்கு. யாருக்கு வேணுமோ வாங்கிக்கலாம். கலர் முக்கியம் இல்லை, மணல் தான் முக்கியம்.